ஓம் சரவணபவ. முருகனின் அருள் எல்லா இடங்களிலும் நிறைந்து இருக்கின்றது. நாம் நல்ல எண்ணங்கள் கொண்டு நற்செயல்கள் செய்தால் நமது உண்மையான இயல்பு வெளிப்படும். தீய வார்த்தைகள் மற்றும் தீய எண்ணங்கள் எப்போதும் தீய செயல்களை செய்ய தூண்டும். அது துன்பத்தை தரும். ஆனால் நற்சிந்தனை மற்றும் நல் எண்ணமானது நற்செயலை செய்ய தூண்டுவதோடு நம்மை சூழும் ஆபத்திலிருந்து பாதுகாக்கும். அந்த நற்செயலையும் நற்சிந்தனையையும் நல் எண்ணத்தையும் செயல்படுத்தும் ஒரு அரிய பொக்கிஷம்தான் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழில் ஏராள ரகசியங்கள் புதைந்து உள்ளது. அதில் முக்கியமான ரகசியம் முருகனே சம்பந்தராக அவதரித்து பல அற்புதங்களை நிகழ்த்தினார் என்பதாகும். திருஞான சம்பந்தர் கிபி ஏழாம் நூற்றாண்டுல சீர்காழி என்னும் ஊர்ல பிறந்தாரு. இவருடைய தந்தையார் சிவபாத விருதையர், தாயார் பகவதி அம்மையார். இவங்களோட பெற்றோர் இருவருமே தீவிர சிவபக்தர்கள். ஒரு தடவை அவரோட அப்பா, அதாவது சம்பந்தரோட அப்பா, சம்பந்தருக்கு மூன்று வயது குழந்தையாக இருந்தபோது கோவிலுக்கு சென்றுள்ளார். சிவபாத விருதையர் குழந்தைய படியில அமரவிட்டு குளத்துக்கு குளிக்க சென்றார். அப்போது சம்பந்தர் கோயிலை பார்த்து அழத் தொடங்கினார். அவர் இந்த சிறு வயதிலேயே தன்னுடைய உண்மையான பெற்றோரான சிவன் பார்வதியை காண அழுததாக கூறப்படுகிறது. அந்த நேரத்துல சிவன் பார்வதி அவரது கண் எதிரே தோன்றினார்கள். சிவனும் பார்வதியிடம் குழந்தைக்கு ஞானப்பால் ஊட்டச் சொன்னார். பார்வதி தாயும் சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டினார். திருஞான சம்பந்தர் தெய்வீக ஞானத்தை சிவன் பார்வதி அருளால் பெற்றார். சிவபாத விருதையர் குளித்து முடித்துவிட்டு வெளியே வந்தார். அப்பொழுது குழந்தையோட வாயிலிருந்த பால் துளியை பார்த்து, பால் கொடுத்தது யார் என்று குழந்தையிடம் குழந்தையிடம் கண்டிப்புடன் கேட்டாரு. அப்பொழுது சம்பந்தர் வானத்தை நோக்கி கையை உயர்த்தி காட்டி தோடுடைய செவியன் என்று தொடங்கும் தனது முதல் தேவாரத்தை பாடினார். இப்படி தனது மூன்று வயதிலேயே தமிழில் தெளிந்து தேவாரத்தை பாடினார் என்றால் அது வேறு யாராக இருக்க முடியும்? நமது அப்பன் தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் அவதாரமாகத்தானே இருக்க முடியும்.
அதைத்தான் அருணகிரிநாதரும் திருப்புகழில் உணர்த்தியுள்ளார். ஒரு முறை மதுரை மாநகரம் முழுவதும் சமண மதம் பரவி இருந்தது. ஆனால் அரசி மங்கையர்க்கரசி மற்றும் அமைச்சர் குலச்சிறையார் சிவன் மீது தீராத பக்தி கொண்டவர்களாக இருந்தாங்க. அதனால திருஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைத்து சைவத்தை போதிக்கும்படி வேண்டினாங்க. திருஞான சம்பந்தர் தனது சீடர்களுடன் மண் மதுரைக்கு வந்து மடத்துல தங்கினாரு. சமணத்தை பின்பற்றும் பாண்டிய மன்னன் அந்த மரத்திற்கு தீ வைக்க உத்தரவிட்டாரு. வீரர்களும் தீ வைத்தாங்க. ஆனால் சம்பந்தருக்கும் அடியோருக்கும் எதுவும் நேரவில்லை. ஏனால் சம்பந்தரோ முருகனாகவே இருக்கிறார் அல்லவா? அதனால்தான் எப்பொழுதும் நமக்கும் எந்த தீங்கு வந்தாலும் முருகனை நம் மனதில் வைத்தால் போதும், எந்த தீங்கும் எந்த தீவினைகளும் எந்த துன்பமும் நம்மை நெருங்கவே நெருங்காது. அதை இந்த கதையிலிருந்து நாம் உணரலாம். அந்த நேரத்தில் பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோய் பற்றியது. மருத்துவர்களும் சமணர்களும் எவ்வளவோ முயற்சி செய்தனர். ஆனால் நோயை குணப்படுத்த முடியவில்லை. திருஞான சம்பந்தர் மன்னர் மாளிகையை அடைந்து விபூதியை வயிற்றில் பூசி வெப்பு நோயை குணப்படுத்தினார். தனக்கு துன்பம் இழைத்தவர்களையும் நேசிப்பவர்தான் நம் முருகப்பெருமான். சமணர்கள் திருஞான சம்பந்தரிடம் இருவரின் சமய நூல்களை வைகை ஆற்றிலை இடும்பொழுது யாருடைய நூல்கள் எதிர்த்து செல்கிறதோ, அதாவது ஆறு போற வழியில அதே திசையில போகாம அதற்கு எதிரே செல்கிறதோ அவர்களோட சமயமே மெய், உண்மை என கொள்ளலாம் என்றனர். முதல்ல சமணர்கள் தங்கள் நூலை ஆற்றில் விட்டனர். ஆனால் அது நீரின் திசையில் ஓடியது. அதன் பிறகு திருஞான சம்பந்தர் தனது நூலை ஆற்றில் விட்டார். அந்த நூல் நீரை கிழித்து எதிர் திசையில் சென்று வைகை கரையில் அமைந்த ஒரு கோயிலுக்கு சென்றது. ஞான சம்பந்தர் இறைவன் திருக்கோயிலுக்கு அடைந்து விடலாள வாயிலா என்ற திருப்பதிகம் பாடினார். இப்படி நடக்க முடியாததையும் அனைத்தையும் நடத்தி வைப்பவர்தான் நம் முருகப்பெருமான். மனதில எந்த கஷ்டம், கவலை, துன்பம், எந்த வருத்தம் எது இருந்தாலும் அவற்றை நம் முருகன் பாதத்தில் விட்டு நல்ல எண்ணத்துடன் சுய ஒழுக்கத்துடன் நற்செயல்களை செய்வோம். முருகனின் அருளை பெறுவோம். இப்பொழுது நம் அருணகிரிநாதர் பாடி அருளிய திருப்புகழில் பழனி திருப்புகழின் பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஒன்றிலிருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து வரைக்கும் பாடல் வரிகளை பொருளுடன் கேட்கலாம். ஓம் சரவணபவ.
பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்று. கரியினை கோடு என தனம் அசைத்து ஆடி நல் கயல் விழி பார்வையில் பொருள் பேசி களை இழுத்தே குழுக்கென நகைத்தே மயல் கலதியிட்டே அழைத்து அணை ஊடே செருமி வித்தார சிற்றிடை துடித்து ஆட மல்திறம் அழித்தே பொருள் பரி மாதர் செயல் இழுக்காமல் இக்கலியுகத்தே புகழ் சிவ பதத்தே பதித்து அருள்வாயே. திரிபுர கோல வெற்பு அழல் கொள சீர் நகை சிறிது அருள் தேவு அருள் புதல்வோனே. திரைக்கடல் கோ என குவடுகள் தூள்பட திருடர் கெட்டு ஓட விட்டிடும் வேளா. பரிமள பாகலின் கனிகளை பீறி நல்படியினில் இட்டே குரக்கினம் ஆடும் பழனியில் சீர் உற புகழ் குற பாவையை பரிவு உறச் சேர் மன பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமான தீய பழக்கத்தின் சூழ்ச்சிகள் என்னை கவராத வண்ணம் இந்த கலியுகத்தில் புகழப்படுகின்ற சிவப்பதவியில் என்னை பொருந்த வைத்து அருள்வாயாக. திரிபுரம் எனப்படும் அழகிய மலை போன்ற நகரங்கள் எரியும்படி அருமையான புன்னகையை சிறிது அருளிய தேவராகிய சிவபெருமான் பெற்ற மகனே, அலைக்கடல் கோவென்று கதற கிரவுஞ்ச மலையும் குள மலைகள் ஏழும் தூளாகும்படியும் கள்வர்களாகிய அசுரர்கள் அழிந்து எங்கெங்கும் ஓடும்படியும் வேலை விட்டு எய்த வேலனே, வாசனை வீசும் பலா பழங்களை கீறி நல்ல மலைப்படிகளில் போட்டு குரங்கின் கூட்டங்கள் விளையாடும் பழனியில் சிறப்பாக விளங்கி புகழப்படும் குரப்பெண்ணாகிய வள்ளியை அன்புடன் தழுவிய மணவாள பெருமாளே. பாடல் நூற்றி முப்பத்தி இரண்டு. கருகிய கன்று வரிசெறி கண்கள் கயல் நிகர் என்று துதி பேசி களைச்சுருள் ஒன்றும் இடைப்படுகின்ற கடி விடம் உண்டு பல நாளும் விறகு ஒரு சண்டவினை உடல் கொண்டு விதி வழி நின்று தளராதே. விரைக்கமழ் தொங்கல் மருவிய துங்க இத பதம் என்று பெறுவேனோ. முருகக் கடம்ப குரமகள் பங்க முறை என அண்டர் முறை பேச முதுதிரை ஒன்ற வரு திரள் வஞ்ச முரண் அசுர் வென்ற வடிவேளா. பரிமள இன்ப மரகத துங்க பகடு இதம் வென்றி மயில் வீரா. பரிதலை குண்டர் கழுநிறை கண்டு பழனி அமர்ந்த பெருமாளே. பழனி அமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள். பாடலின் பொருள்: நான் சிற்றின்பத்தில் அகப்பட்டு பல நாட்கள் வஞ்சனையை செய்யும் கொடிய வினையாளாகிய உடம்பை சுமந்து விதி போகின்ற வழியே நின்று நான் தளர்ந்து விடாமல் வாசனை வீசுகின்ற மாலைகள் பொருந்திய பரிசுத்தமான நன்மை செய்யும் திருவடியை என்று பெறுவேனோ. முருகனே, கடம்பனே, குரமகள் வள்ளியின் பங்கனே என்று ஓலம் செய்து தேவர்கள் முறையிட பழைய கடல் போல பரந்து வருகின்ற வலிமையும் வஞ்சகமும் கொண்ட பகைவர்களாகிய அசுரர்களை வெற்றி கொண்ட வடிவேலனே, நறுமணம் போல் இன்பத்தை தருவதும் பச்சை நிறமானதும் பரிசுத்தமானதும் வலிமையும் நன்மையும் உடையதுமாகிய வெற்றி கொண்ட மயில் மீது அமர்ந்த வீரனே, தலைமயிரை பறிக்கின்ற இழிந்தோராகிய சமணர்களை திருஞான சம்பந்தர்களாக வந்து திருஞான சம்பந்தராக வந்து கழு ஏறச் செய்து பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் நூற்றி முப்பத்தி மூன்று. கருப்பு வில்லில் மறுபகழி தொடுத்து மதன் விடுத்து அணைய கடை கண்ணொடு சிரித்து அணுகு கருத்தினால் விறகு செய் மடமாதர் கதக்களிறு திடுக்கம் உற மதர்த்து மிக எதிர்த்து மலை கனத்த இரு தனத்தின் மிசை கலக்கும் மோகனம் அதில் மருளாதே. ஒருபடுதல் விருப்பு உடைமை மனத்தில் வர நினைத்து அருளி உனை புகழும் எனை புவியில் ஒருத்தனாம் வகை திரு அருளாலே. உருத்திரனும் ருத்திரனும் விருத்தி பெற அனுக்கிரகி என குறுகி உரைக்க அம்மறை அடுத்து பொருள் உணர்த்தும் நாள் அடிமையும் உடையேனோ. பருப்பதமும் உருப்பெரிய அரக்கர்களும் இறைக்கும் எழுபடு கடலும் அழைக்க வல்ல பருத்த தோகையில் வரும் முருகோனே. பதித்த மரகதத்தினுடன் இரத்தினமணி நிறைத்த பல பனி பன்னிரு புய சைல பறக்கவே இயல் தெரி வயலூரா. திருப்புகழை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் மிடிப்பகைமை செய்தருளும் இசைப்பிரிய திருத்த மாதவர் புகழ் குருநாதா. சிலைக்குறவர் இலைக்குடிலில் புகை கழக முகிழ் புடைசெல் திரு பழனி மலைக்குள் உரை திருக்கை வேள் அழகிய பெருமாளே. பாடலின் பொருள். பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமான மோக வெறியில் மயங்காமல் மனம் ஒருமை அடைதலில் விருப்பம் கொள்ளும் எண்ணம் என் மனதில் உண்டாகும்படி உனது திருவுள்ளத்தில் நினைத்து அருள் செய்து உன்னை புகழ்ந்து பாடும் என்னை நிகரில்லாத புலவனாகும் வகையை உன்னுடைய திருவருளால் ருத்திரமூர்த்தியும் விளக்கம் பெற வேண்டி எனக்கு உபதேசித்து அருளுக என்று உன்னை அணுகி கேட்க, நீ அவருக்கு உபதேசித்த அந்த ரகசிய பிரணவ பொருளை அடியேனுக்கும் உணர்த்தும்படியான நாள் ஒன்றை அடியேனும் பெறுவேனோ? கிரௌஞ்ச மலையையும் பெரிய உருவம் உள்ள அரக்கர்களையும் ஒழித்து எழுகின்ற பூமியில் உள்ள ஏழு கடல்களையும் அழைத்து கலக்க வல்ல பருமையான மயிலில் மீது வரும் முருகனே.
பதிக்கப்பட்ட மரகதத்துடன் ரத்தின மணிகள் வரிசையில் அமைக்கப்பட்ட பல வகையான அணிகலன்களை அணிந்துள்ள மலை போன்ற பன்னிரண்டு புயங்களை உடையவனே, விரிவாகவே இலக்கிய தமிழை தெரிந்த வயலூர் முருகனே, திருப்புகழை உரைப்பவர்களையுடையவும் படிப்பவர்களுடையவும் வறுமையையும் பகைமையையும் தொலைந்து வெற்றி தந்தருளும் இசைப்பிரியனே, ஒழுக்கமுடைய சிறந்த தவத்தினர் புகழ்கின்ற குருநாதனே, வில் ஏந்திய குறவர்களுடைய ஓலை குடிசையிலும் புகை போன்ற கருமையுடைய மேகங்கள் அருகில் தவழ்ந்து செல்லுகின்ற அழகிய பழனிமலையிலும் வீற்றிருக்கும் திருக்கையில் வேல் ஏந்தி ஏந்தும் அழகிய பெருமாளே. பாடல் நூற்றி முப்பத்தி நான்கு. கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிச்சுவடு மார்பு தைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி அரவ ஹரிசி வாயவென்று ஹரஹர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணம் இன்றி அழிவேனோ. உரகப்பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகளவு மாள் மகிழ்ந்த மருகோனே, உபயகுல தீபத்துங்க விருதுகவி ராஜசிங்க உரை புகழியூரில் அன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா, பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பாடலின் பொருள்: நான் விலை மாதர்களுடன் இணைந்து அந்த சிற்றின்பத்தை பெரிய இன்பமாக கருதி அந்த கவலைகள் பெரிதாகி மனம் நொந்து மிகவும் வாட்டம் அடைந்து ஹரஹர சிவாய என்று நாள்தோறும் நினையாது நின்று சவரம், காணாபத்தியம், கௌமாரம், சைவம், வைஷ்ணவம், சாக்தம் என்று ஆறு சமயங்களின் உண்மை ஒன்று கூட அறியாதவனாய் உணவு தருவோர்கள் தம்முடைய வீடுகளின் முன் வாசலில் நின்று தினந்தோறும் வெட்கத்தை விட்டு அழிந்து போவேனோ. பாம்பின் படத்தின் மேல் கண் வளர்ந்த ஆதிசேஷன் மீது துயின்ற பெருமை மிக்க பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் உள்ளவர். உலகை அளந்த பெருமாள் மகிழ்ச்சி கொள்ளும் மருமகனே, தாய் தந்தை என்ற இரண்டு வம்சாவெளியிலும் பிரகாசமாகவும் பரிசுத்தமாகவும் விளங்குபவனே, வெற்றி.
கவிராஜ சிங்கமாக சம்பந்த மூர்த்தியாக சொந்த ஊரான புகலியூர் சீகாழிப்பதியில் அன்று வந்து தோன்றியவனே. பரவை நாச்சியார் வீட்டுக்கு சுந்தரருக்காக அன்று ஒரு காலத்தில் தூது நடந்த பரமசிவனுடைய அருளால் வளர்ந்த குமரேச பெருமானே. பகையாய் நின்ற அசுரர் சேனைகளை மடிவித்து தேவர்களை சிறை நின்றும் மீளும்படி வென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பாடல் நூற்றி முப்பத்தி ஐந்து. கழக வாழ்விழி வேலோ சேலோ மதுரவாய் மொழி தேனோ பாலோ கரியவார் குழல் காரோ கானோ துவரோ வாய்க்களமும் நீள் கமுக்கோ தோள் வேயோ உதரமானது மாள் ஏர் பாயோ களபவார் முளை மேரோ கோடோ இடைதானும் இழையதோ மலர் வேதா வானோன் எழுதினான் இளையோ வாய் பேசீர் இது என மோனம் மினாரே பாரீர் என மாதர் இரு கண் மாயையிலே மூழ்காதே உனது காவிய நூல் ஆராய்வேன் இடர்படாதே அருள் வாழ்வே நீயே தரவேணும் அலைவு இல்லாது உயர் வானோர் ஆனோர் நிலைமையே குறிவேளா சீலா அடியவர் பாலருள் ஈவாய் நீப ஆர் மணிமார்பா அழகு உலாவு விசாக வாகு ஆர் இபமினாள் மகிழ் கேழ்வா தாழ்வாரையல் உலாவிய சீலா கோலாகல வீரா வலபை கேழ்வர் பின் ஆனாய் கான் ஆர் குறவர் மாது மணாளா நாள் ஆர் வனச மேல்வரு தேவா மூவா மயில் வாழ்வே மதுர ஞான வினோதநாதா பழனிமலை பழனி மேவு குமாரா தீரா மயூர வாகனா தேவா வானோர் பெருமாளே. பாடலின் பொருள்: கலகத்தை விளைவிக்கின்ற ஒளி பெற்ற கண்கள் வேலாயுதமோ சேல்மீனோ இனிய வாய்ச்சொல் தேனோ பாலோ கருநிறமான நீண்ட கூந்தல் மேகமோ காடோ வாய் பவழமோ கழுத்து நீண்ட பாக்கு மரமோ தோள் மூங்கிலோ வயிறானது திருமால் பள்ளி கொண்ட அழகிய ஆழ் இழையோ இடைதான் நூலோ தாமரை மேல் வீற்றிருக்கும் பிரம்மதேவன் இடையை எழுதவில்லையோ? வாய் திறந்து பேசுங்கள், இது என்ன மௌனம் சாதிக்கின்றீர்கள்? மின் போன்ற பெண்மணிகளை பாருங்கள் என்று பேசி விலைமாதர்களுடைய இரண்டு கண்கள் என்னும் மாயக் கடலில் முழுகாமல் உன்னுடைய பிரபந்த நூல்களை ஆராய்வேன். இடர்கள் எவையும் என்னை பீடிக்காத வகையில் உனது திருவருள் நிறைந்த வாழ்வை தந்தருள வேண்டும்.
அலைச்சல் இல்லாத வண்ணம் உயர்வு பெற்ற தேவர்களின் நிலைமையை கண்காணிக்கும் வேலனே, ஒழுக்கம் நிறைந்தவனே, அடியார்களுக்கு திருவருள் பாலிப்பவனே, கடப்பமலை அணிந்த அழகிய மார்பனே, அழகு பொழியும் முருகக் கடவுள் கம்பீரம் நிறைந்த ஐராவதம் என்ற யானையால் வளர்க்கப்பட்ட மின்னலை ஒத்த தேவ யானை மகிழ்கின்ற கணவனே, உன்னை பணிந்து தாழ்பவர்களுடைய அருகிலே உலாவும் சீலனே, ஆடம்பர வீரனே, வல்லபையன் கணவராகிய விநாயகருடைய தம்பியே, காட்டில் வசிக்கும் குரப்பெண்ணாகிய வள்ளியின் கணவனே, புதிய தாமரை மீது எழுந்தருளி உள்ள தேவனே, முதுமையில்லாத மயிலின் செல்வமே, இனிய ஞான வழிகளில் பொழுதுபோக்கும் நாதனே, பழனிமலையில் வீற்றிருக்கும் குமாரனே, தீரனே, மயில் வாகன தேவனே, தேவர்களின் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.